மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் நடத்தும் போராட்டம் பொதுமக்களை பாதிக்காத வகையில் அமைய வேண்டும் என சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் விழித்திரை குறைபாடு மேலாண்மை தொடர்பான கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன், நீட் தேர்வு சட்டத்திருத்த மசோதா தொடர்பாக மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புவதாக தெரிவித்தார். ஊரக பகுதியில் பணியாற்றிய மருத்துவர்கள் மேற்படிப்பிற்காக ஒதுக்கப்பட்டுள்ள 50% இடஒதுக்கீட்டை ரத்து செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்டுள்ள ஆணை தொடர்பாக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருவது குறித்து பேசிய அவர், இந்த ஆணை தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மாணவர்களின் போராட்டம் பொதுமக்களை பாதிக்காத வகையில் அமைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
அரசு மருத்துவர்களை பொறுத்தவரை நாங்கள் அவங்ககிட்ட என்ன வேண்டுகோள் விடுத்திருக்கோம்னாக்க, எக்காரணத்துக்கும் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் அவங்களோட நியாயமான கோரிக்கைக்கு அரசு அவங்களோட உறுதுணையாக இருக்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் எந்த ஒரு அவங்க முயற்சிகளும் அவங்களோட எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதை தெரிவிக்கணுங்கிறது அதையும் அவங்க கருத்தில் கொண்டு தான் எல்லாம் அவங்களோட எதிர்ப்பு பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க.